இப்ப அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, பாதியாக்கும் முறை எங்கு பயன்படுத்தப்படுவதில்லை, எங்கெல்லாம் யூஸ் பண்ண கூடாது, அதுதான் முக்கியம். அதை பார்க்கறோம். முதல்ல என்ன, வாகு இல்லாத இடங்களில். ஒருவேளை அந்த பாதியாக்கின ஸ்ட்ரோக்கை போட்டு அதை படிக்க முடியலன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு அந்த வார்த்தையை கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? சோ அந்த மாதிரி வாகு இல்லாத இடங்களில் நம்ம ஃபுல் அவுட்லைனை போட்டுக்கலாம். சோ இப்ப முந்தின்னு இருக்கு, இதுல இந்த இன்னு வந்து நான் ஒருவேளை மெய்க்குறிய பயன்படுத்துறேன் அப்படின்னா இதுக்காக அந்த மெய்க்குறிய பாதியாக்கும் போது டிக் பண்ணுவேன். ஆனா இம்மோட இன்னு ஆள் பண்ணி பண்ணா தெரியாம போயிடும். அதனால இங்க என்ன சொல்றோம்னா இம்மு இன்னு இது. சோ முந்தி இப்படிதான் போடணும். சம்பந்தி, மந்தி எல்லாமே இப்படிதான். குதிக்க நம்ம என்ன பண்ணலாம், இந்த இத்துக்காக இந்த இக்க பாதியாக்கலாம். இப்ப என்ன போட்டு காமிக்கிறேன், இது இக்கு பாதியாக்குனது, பின்னாடி இக்கு என்ன கண்டுபிடிக்க முடியுமா? இது பாதி ஆக்கினது, இது புல் லென்த். அப்ப இந்த பாதி ஆக்கினதுக்கும் புல்லுக்கும் நமக்கு வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியல. அதனால இங்க என்ன பண்றோம், இது பண்ணாத. அப்ப என்ன பண்ணுவோம், கொட்டி அப்புறம் குதிக்க இப்படிதான் போடணும். சோ எங்க வாக்கு இல்லையோ அங்க போடக்கூடாது. அடுத்தது மேற்கோடு இரு தனித்து நின்றால், ஒரு மேற்கோடு இருங்கிறது தனித்து வந்துச்சுன்னா அதை இட்டுக்காகவோ இட்டுக்காகவோ பாதியாக்கக்கூடாது. இப்ப இந்த லத்தினம்ங்கிற வார்த்தையை எடுங்க, இதுல மேற்கோடு இரு போட போறோம். என்ன வருது பின்னாடி? இத்து. அப்ப இத்துக்காக பாதி ஆக்கிக்கலாமே அப்படின்னா நான் போட்டு காமிக்கிறேன். இப்ப இது இத்துக்காக பாதி ஆக்குறேன். ஸோ இதான் இத்துக்காக பாதி ஆக்கிட்டேன். அப்புறம் பாக்கி இருக்கிறது நான் இப்படி போட்டேன்னா ஊனம் அப்படின்னு ஆயிடும். அதனாலதான் என்ன பண்றோம், இந்த மாதிரி வச்சு ஃபுல் அவுட்லைன் தான். அப்ப அது இரு, இத்து, இன்னு, இன்னு, ரத்தினம் இப்படிதான் போட்டாங்க. புரியுதா? ஆனால் சில இடங்களில் எப்படி சுழி இருந்தால் ஆரம்பத்துல அந்த இருக்கு சுழி சேர்த்து இருந்தோம்னா பாதியாக்கப்படும். என்ன வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியும்? இப்ப சூரத்தனம் அதுல பாருங்க இசு வருது, எதோட? இருளோட. அதனால இசோட இரு பாதியாக்கிட்டு எம் எம் பூலதனம். அப்ப அந்த இடத்துல நம்ம படிக்க முடியுங்கிறதுனால பாதியாக்கிட்டோம். அடுத்தது முடிவில் இத்து இத்துக்கு இப்பு பாதியாக்கப்படுவதில்லை. இப்புங்கிற மெய்க்குறிய இட்டுக்கு பாதியாக்கலாம், இட்டுக்கு பாதியாக்கலாம், இட்டுக்கு பண்ணலாம், இதுக்கு பண்ணலாம் பார்ப்போம் ஏற்கனவே. பதவி அந்த மாதிரிலாம் வந்து தெரியாது, இப்பயும் பார்க்கலாங்க. சோ ஆனால் முடிவுல வரும் பொழுது அதை பாதியாக்கப்படுவதில்லை. என்ன காரணம்? இப்ப கேட்பதுன்னு வார்த்தை இருக்கு. இந்த இதுக்காக இந்த இப்ப நான் பாதியாக்கணுமா? இப்ப கே இட் இப்ப பாதியாக்கிட்டேன். ஆனா இது எப்படி இருக்கு தெரியுமா? கேட்டபடி. ஏன்னா படி கரெக்டா படிச்சிட்டோம் நம்ம. சோ இது தப்பு. அப்ப இந்த மாதிரி வரும்போது போடாத. இப்ப என்ன பண்ணணும்? கே இட்டு இப்பு இது ஃபுல்லாதான் எழுதணும். கேட்பது இந்த மாதிரி ஃபுல்லா எழுதுது அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த இடத்துல நம்ம அது ஃபுல் அவுட்லைனா கொண்டு போயிடணும். அதே மாதிரிதான் அற்புதம். ஸோ எப்படி போடுவோம்? இது பாதியாக்க முடியாது, ஆர்ப்பாட்டம் ஆயிடும். ஸோ அப்ப அற்புதம் ஃபுல்லாக போடும். அற்புதம். அதுதான் சொன்னேன் பதவி என்ன, ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். பதவியில போடலாம், ஏன்னா பின்னாடி ஒரு மெய்க்குறி வருது, இதுல அப்படி இல்லை. அதனால பதவிக்கு இப்ப நம்ம என்ன பண்ணலாம்? எப்பவும் போல இப்ப பாதியாக்கிட்டு இப்பு. அடுத்தது இன்னொன்னு என்னன்னா, நம்ம முடிவுல ஈ இக்ஷ இகு, அதாவது இக்குன்னு எடுக்கும்போது மேல் கீழ், இள்ளு இம்பு இங்கு, இவை எல்லாத்தையும் பாருங்க பாதியாக்கப்படுவதில்லை. எதுவுமே பாதியாக்க முடியாது. என்ன காரணம்? ஈய பாதியாக்கினா நமக்கு ஈ சிம்பல் வந்துடும். இக்ஷ பாதியாக்கினாலும் அதே மாதிரிதான். இக்க பாதியாக்கினா ஏ ஆரம்ப உயிர்க்குறிகளை மென்ஷன் பண்ணும். இல்ல பாதியாக்கினா இல்லன்னு ஆயிடும். இம்ம பாதியாக்கினா இம்ம பாதியாக்கி அழுத்தி எழுதப்படும் சொன்னோம்ல, அதை ரெப்ரசன்ட் பண்ணிடும். இங்க பாதியாக்கினா இங்க பாதியாக்கி டிக் பண்ணணும்னு சொன்னோம் இல்லையா, அழுத்தி. சோ இது எல்லாமே ஆரம்ப உயிர்க்குறிகள் தென் மற்றதுக்கெல்லாம் பயன்படுத்தி இருக்கிற காரணத்தினால இதை நம்ம பாதியாக்குறது. அடுத்தது எழுதும் நிலை. இந்த பாதியாக்கும் குறிகளை எந்த நிலையில எழுதணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, பாதியாக்கப்பட்ட மெய்க்குறிகள் வரியினுடைய எழுதப்பட மாட்டாது. அதுக்குன்னு பொசிஷன் வரியினுடைய கிடையாது. அப்ப முதல் நிலைங்கிறது என்னவா இருக்கும்? அப்ப பாதியாக்கப்பட்ட மெய்க்குறிகளுக்கு முதல் நிலைங்கிறது எப்பவும் போல வரிக்கு மீதே, இரண்டாம் நிலைங்கிறது வரியை ஒட்டி, மூன்றாம் நிலைங்கிறது வரியை ஒட்டி, வரியினுடைய கிடையாது. ஏன்னா பாதியாக்கப்பட்ட மெய்க்குறிகள் வரியினுடைய எழுதப்பட மாட்டாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இப்ப பாருங்க, ஆட்டம் அப்படின்னு வந்திருக்கா, நம்ம ஆசிம்பிள சேர்த்து இட்ட ஹால் பண்ணி இம் சேர்க்கிறோம் வரிக்கு மேலே, ஏன்னா ஆ வந்துருக்கு. ஓட்டம் ஓ சிம்பிளை போட்டு இட்ட பாதியாக்கி இம் சேர்க்கிறோம். ஓட்டம். ஊட்டம். இப்ப இந்த வரிக்குள்ள எழுத முடியுமா? முடியாது. அதனால அதுவும் ஊ சிம்பிளை சேர்த்து இட்ட பாதியாக்கி இம்ம ஊட்டம், அதுவும் வரி எழுத்து. வாடிக்கை இவ்வ பாதியாக்கிட்டு இட்டு ஜாயிண்ட் வாடிக்கை. வேடிக்கை இவ்வ பாதியாக்கி இட்டு போட்டு ஜாயிண்ட் ஆன் the line வேடிக்கை. விடுதலை இதுக்கு இந்த இவ்வு ஹால்டு போடுவோம். இவ்வ பாதியாக்கி அதுல தா கொக்கிய காமிச்சு இல்லு ஜாயிண்ட். அதுக்காக இந்த வார்த்தையை எடுத்திருக்கேன் நான். விடுதலை ஈவது அதுக்குள்ள தா கொக்கிய காமிக்கிறோம் விடுதலை. தனிக்குறி சொற்கள் இதுல என்னென்ன இருக்கு இந்த சாப்டர்ல? தனிக்குறி சொற்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது தர்ற லைன்ல எழுதினா ஆதார ஆதரின்னு படிச்சிருக்கோம். இப்போ தர்ற பாதியாக்கி லைனுக்கு மேல எழுதினா ஆதரித்த ஆதரித்து. தர்ற பாதியாக்கி லைனை ஊட்டி எழுதினா திருத்த திருத்து. ஏ சிம்பிளோட தர்ற பாதியாக்கி லைனை ஊட்டி எழுதினா எதிர்த்த எதிர்த்து. இம்ம பாதியாக்கி புரிய போட்டோம்னா மட்டும். இக்க பாதியாக்கி இன்கொக்கி போட்டா கொண்ட கொண்டு. இல்ல பாதியாக்கி லைனுக்கு மேல போட்டா அல்லது. அல்லாட்டி இல்லு எப்போது லைன்ல வரும், அப்ப அதுல பாதியாக்கினா அல்லது. இன்ன பாதியாக்கி இல்ல ரெண்டு சுழியன் அது பாதியாக்கி டிக் பண்ணுவோம் பண்ணினா இந்தியா. இவ்வ பாதியாக்கி இன்கொக்கி லைனுக்கு மேல எழுதினா வந்த வந்து. அதே இவ்வ பாதியாக்கி லைனை ஒட்டி எழுதிட்டோம்னா வேண்டும் வேண்டி ரெண்டுத்துக்கும் தான். அப்ப வேண்டாம்னு வரும்பொழுது அதுக்கு நம்ம வி பெரிய சுழி இட்டு சர்ப்ளஸ் தான் போடணும். தென் இருந்த இருந்து, இது ஏற்கனவே வேற்றுமை உருபுகளை பார்த்துட்டோம். இருந்து நின்ற. அப்ப இருள பாதியாக்கி இன்கொக்கி அங்கேயே அதை கொடுத்தாச்சு. அதுதான் இங்க நமக்கு தனிக்குறி சொல்லாம வருது. தென் அடைந்த அடைந்து ஆசிங்களை சேர்த்து டிய பாதியாக்கி இன்கொக்கி. ஏன்னா இதுக்காக பாதியாக்குறோம், இந்துக்காக இன்கொக்கிய போட்டோம், அந்த ரூல் படிதான். இதே இப்ப கொண்ட கொண்டு இங்கே கவனிங்க, கொண்ட கொண்டு கொடுத்துருக்கு. இப்ப அடிஷனலா நான் ஒண்ணு சொல்றேன் என்னன்னா, அதே இக்கு ஹால்டு இன்கொக்கி லைனுக்கு மேல போட்டுக்கோங்க, போட்டா கண்ட கண்டு. தென் சுருக்கங்கள் இதுல என்ன, இப்போட முழுசுழியின் ஹால்டு அந்த முழுசுழியின் பாதியாக்கி போட்டா பயனுண்டு. டர்ரோட முழுசுழியின் பாதியாக்கினா ஒன்றுண்டு. நடவடிக்கை இன்ன பாதியாக்கி கிளிக் பண்றோம், ஈய பாதியாக்குறோம், நடவடிக்கை.
இப்பு இவ்வு கொக்கி இக்கு போட்டா பொதுவாக, இப்பு இம்மு இழு கொக்கி போட்டா பொதுமக்கள், இரு இத்து பாதியாக்கி இன் கொக்கி இரு சிறிய சுழி ராஜதந்திரம். தென் அதுக்கு தெரியும் நம்ம படிச்சிட்டோம் பேங்லாவது, அதாவது தனிக்குறிச்சொல். அதுக்கப்புறம் எம் ஹால்டு இம்ம வந்து பாதியாக்கி போட்டு இல்லை, அது மட்டுமல்ல. அதுக்கப்புறம் தூதரை வந்தா இது மட்டுமல்ல, ஒட்டு இம்ம பாதியாக்கி இக்கு ஒட்டு மொத்தமாக கரு போட்டா திரு, அதோட இம்ம மட்டும் இத்துக்காக பாதியாக்கணும் திருமணி. ஸோ இப்ப இதுல நமக்கு சுருக்கங்கள் பார்த்துட்டோம், தனிக்குறிச்சொல் பார்த்தோம். இந்த சாப்டரை பொறுத்த வரைக்கும் சில வினை சொற்கள் இருக்கு. அதை இப்ப வினை சுருக்கங்களை இப்ப பார்க்கலாம். வினை சுருக்கங்கள் அப்படின்னு சொல்றோம்னா இந்த சுருக்கங்கள் இருக்கு, தனிக்குறி சொல் இருக்கு, இதை பேஸ் பண்ணி தான் வரக்கூடியது இல்லையா? இப்ப வந்திருக்கிறது, வந்திருக்கின்றன. நம்ம வந்திருக்கிறது பார்த்துருக்கோமா? இப்பதான் பார்ப்போம். நீ ஞாபகம் இருக்கா? வந்த வந்து அப்படிங்கிறது இப்பதானே பார்த்தோம். இதுல ஒரு இரு ஹால்டு, அதாவது அது என்ன இருக்கிறது இருக்கின்றன தனிக்குறி சொல்லுல முன்னாடியே பார்த்துட்டோம். ஸோ அதை சேர்க்கிறோம். சேர்த்தா வந்திருக்கிறது வந்திருக்கின்றன. அது மாதிரிதான் வந்திருக்கும் வந்திருந்தன, வேண்டும் என்று வேண்டுமென்றால் வேண்டிய மட்டும் வேண்டியதாக வேண்டுமானால் வேண்டுமென்பது வேண்டுமென, கொண்டிருக்கும் கொண்டிருக்கிறோம் கொண்டிருக்கை, இது எல்லாமே ஒரு செட் ஆஃப் வினை சொற்கள் இருக்கு இந்த சாப்டர் கீழே. அது அந்த புக்கிலேயே கொடுத்துருக்கு, நீங்க அதையும் எழுதலாம். ஸோ இப்ப பாதியாக்கும் முறையில கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வார்த்தைகளை எழுதி அவுட்லைனை எழுதி கரெக்ட் பண்ணி ஃபில்அப் பண்ணுங்க. தென் தனிக்குறிச்சொல், சுருக்கங்கள், வினை சுருக்கங்கள் எல்லாத்தையும் எழுதி பிராக்டிஸ் பண்ணிட்டு பேசேஜையும் எழுதி பிராக்டிஸ் பண்ணுங்க. Thank you.